நீங்கள் கொடுக்குற மன்மதுரண்டை மன்மதாயில் எவ்வளோ நாளைக்கு கொடுத்து அதை சரி பண்ணுவீங்க?
நான் கொடுக்கக்கூடிய மருந்து நீங்கள் சொன்ன எல்லா பிரச்சனைகளுக்கும் பதினஞ்சே நாள் தான் கொடுக்கக்கூடிய மருந்து.
பதினஞ்சு நாள்.
பதினஞ்சு நாள் ஒரு பாக்ஸுக்கு முப்பது உருண்டை இருக்கும்.
ஓ சரி.
அவ்வளோதான் நான் கொடுக்கறது. இது நீர்முள்ளி. நீர்முள்ளி இப்போ உடலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்குவப்படுத்துறதுல நீர்த்து போன விந்த க அதாவது இருக்கிறதுல ஒரு சிறப்பான தன்மையை வந்து இந்த நீர்முள்ளி உருவாக்குது.
ம்
பார்த்தீங்கன்னா நிலப்பனங்கிழங்கு.
ம்
இந்த நிலப்பனங்கிழங்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண்மை விருத்தியில் ஒரு சிறப்பான மூலிகை.
ம்
விந்து உற்பத்தியை அதிகம் பண்ணும். அடுத்தது வந்து அணுக்களோட எண்ணிக்கையை கூட்டக்கூடிய தன்மை வந்து இந்த நிலப்பனங்கண கிழங்குக்கு இருக்குது.
ஸோ நாளைதாஸ் நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா வந்திருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நிறைய மூலிகைகள் வச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம்
என்னுடைய கையில் உருண்டை உருண்டையாக மன்மத உருண்டை கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
சரி, நீங்கள் மன்மத உருண்டையை எப்படி கண்டுபிடிச்சிங்க?
ம்
இது என்னென்ன பிரச்சனைகளை சரி பண்ணும், எவ்வளோ நாள் சாப்பிட்ணும் அப்படின்ற விஷயத்தை மக்களுக்கு தெளிவாக சொல்ல முடியுங்களா ஐயா?
நிச்சயமாக சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம்.
கண்டிப்பாக சொல்லுங்கள்.
இந்த மன்மத உருண்டை பார்த்தீங்க அப்படின்னா நான் தயாரிக்க ஆரம்பித்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ம் இருபத்தி ரெண்டு வருஷம்.
இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மூணு வருஷம் போனால் இதுக்கு வெள்ளி விழா கொண்டாடலாம். கண்டிப்பாக மக்கள் கொண்டாடுவாங்க.
கண்டிப்பாக. ஆ
அந்த மன்மத உருண்டையை வச்சு இதுக்கு ஒரு விழாவே எடுக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக வரப்போகுது.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தயாரிப்பு.
ரொம்ப அருமை.
ஆமாம், இந்த மன்மத உருண்டையை நான் தயாரிக்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வந்தேன்.
ம்
ஆனால் கொடு கொடுத்த காலத்துலேருந்தே வந்து எதுவும் ஒரு சரியில்லை அப்படிங்கிற ரிப்போர்ட் வரலை.
ம்
இருந்தாலும் என் மனசுக்கு திருப்தியாக படலை. இன்னும் ஏதாவது மேம்படுத்தி மேம்படுத்தி மக்களுக்கு புதுமையாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
இன்னும் அது மூலிகைகள் என்ன சேர்க்கணும்னு தான் யோசிக்கிறீங்க.
நிச்சயமாக யோசி ஆமாம், இன்னமும் இம்ப்ரூவ் பண்ண புது புது விஷயங்களை தேடிக்கிட்டு தான் இருக்கேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு.
ஓகே. ம் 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 ம்
நான் அடிக்கடி வந்து கொல்லிமலை போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், போவேன் சில மூலிகைகளை தேடி.
ஓகே. ம் ம்
அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
ம்
அவர்கிட்ட போய் நானாக அறிமுகப்படுத்திக்கிட்டேன்.
ம்
அப்புறம் நீ என்ன பண்ணுற, யார் அப்படின்னாரு. அப்புறம் என்னை பற்றின விவரங்களை சொன்னேன். நான் ஒரு சின்ன வைத்தியருங்க ஐயா அப்படின்னேன். என்ன வைத்தியம் பண்ணுற அப்படின்னாரு. சில சில சின்ன சின்ன வைத்தியம், அதாவது நோய்களுக்கான பேரை சொன்னேன். அதுக்கு அடுத்தது ஒரு மன்மத உருண்டைன்னு ஒன்று ஆண்மைக்காக நான் தயாரிக்கிறேங்க ஐயா அப்படின்னு. சரி, அதை பற்றி எனக்கு சொல்லு, அதில் என்ன நீ சேர்த்துற அப்படின்னாரு.
ம்
அப்புறம் நான் இதில் சேர்த்தக்கூடிய கடைச்சரக்குகள், சில மூலிகைகள் இதெல்லாம் நான் சொன்னேன். அப்படியா, சரி, இது கூட நானும் சில மூலிகைகள் உனக்கு அடையாளம் காட்டுறேன், நீ அதை இது கூட சேர்த்து நீ சொன்னதில் வந்து ஒன்று ரெண்டு மூலிகை வேண்டாம், அது எடுத்துரு அப்படின்னாரு.
ம் ஓ
சரிங்க ஐயா அப்படின்னேன். எனக்கு உடனே மனசுக்குள்ளே ஒரு குசி, சரி ஐயா ஏதோ நமக்கு சொல்ல போகிறாரு அப்படின்னு நினச்சி ஒரு ஆர்வத்தோடு நான் மறுபடியும் ஏதாவது சொல்லுவார் கூப்பிடுவாருன்னு பார்த்தா அவர் அதை பற்றி ஒன்றுமே கண்டுக்கல.
ம்
அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். சரின்னு நானும் அமைதியாக இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நீ என் கூட ஒரு ரெண்டு ஒரு நாள் இருக்கணும், இருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. சரி இருக்கிறேங்க ஐயா அப்படின்னேன். அப்புறம் அடுத்த நாள் காலையில் மறுபடியும் நானும் அதே இடத்துக்கு போயிட்டேன். அப்புறம் அவர் அங்கே அங்கே தூரத்துலேருந்து பார்த்தாரு. பார்த்துட்டு வா எங்க அப்படின்னாரு. சரின்னு நான் போனேன். போனதும் அப்புறம் என் கூட பின்னாடி வா அப்படின்னாரு. சரி நான் அவர் கூடயே போனேன். சில இடத்துக்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போயிட்டு சில மூலிகைகளை வந்து அடையாளம் காமிச்சார். இந்த மூலிகையெல்லாம் நீ வந்து எடுத்து உன்னோட மன்மத உருண்டையில் சேர்த்து இன்னும் பெஸ்ட்டு ரிசல்ட் உனக்கு கிடைக்கும் அப்படின்னாரு. சரிங்க ஐயா அப்படின்னா அப்புறம் அவரோட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் அவர் கூட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பி வந்துட்டேன். அன்னைக்கு எடுத்த வேகம்தான் இந்த மன்மத உருண்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குதிரை வேகத்தில் இழுத்து பிடிக்க முடியாத வேகத்தில் போயிட்டு இருக்குது இந்த மன்மத உருண்டை. ஆமாம், சக்க போடு போடுது.
அருமை அருமை.
ஆமாம்.
ஐயா, இப்போ ஆண்மை குறைபாடுனாக்க எப்படியெல்லாம் ஆண்மை குறைபாடு ஏற்படுது, அதுலேருந்து வெளியே வரணும்னாக்க இந்த மன்மத உருண்டையை எப்படி பயன்படுத்தணும், என்னென்ன மூலிகைகள் நீங்கள் சேர்த்துறீங்க?
முதல்ல ஆண்மை குறைவு வர்றதுக்கான காரணங்கள் வந்து நிறைய இருக்குது. முதல் காரணமாக எடுத்துக்கிட்டால் உடம்புல சத்து குறைபாடு, போதிய ஒரு போஷாக்கான ஆகாரம் இல்லை அப்படின்னா அந்த குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தவறான பழக்க வழக்கங்கள். அதாவது சின்ன வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கைப்பழக்கம் பண்ணுறது அல்லது தவறான சேர்க்கையில் வெளியில் சுற்றுறது, இது மாதிரி பண்ணுற விஷயங்களில் வருது. அடுத்தது போதை பழக்கம். போதை பழக்கம் அளவுக்கு மீறி நான் போதை பழக்கம் பண்ணும்போது இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது மனம் சார்ந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்மை குறைவு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்தது மிதமிஞ்சிய போகம், அதாவது எப்பவும் எனி டைம் இதே தான் வேலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஏன் அது ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அது அளவுக்கு அதிகமாக விந்த விரயம் பண்ணும்போது இந்த பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்படி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பாக தயாரிக்கப்பட்டது தான் அந்த மன்மத உருண்டை. இந்த மன்மத உருண்டை தான் இப்போ நம்ம காட்சிக்கு வச்சுருக்கோம். இதை நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்குறது முருங்கை பிசின். அதாவது முருங்கை மரத்தை பற்றி நம்ம ஒரு வரலாறே எழுதலாம், விடிய விடிய கதை பேசலாம். அவ்வளவு மகத்துவம் வந்து இந்த முருங்கை மரத்தில் இந்த முருங்கை பிசினில் இருக்குது. அடுத்தது இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் வந்து பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு நரம்பு மண்டலை வந்து உரமூட்டக்கூடியது, காம இச்சையை வந்து அதிகமாக உருவாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஜாதிக்காய்க்கு இருக்குது. இது நீர்முள்ளி. நீர்முள்ளி இப்போ உடலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்குவப்படுத்துறதுல நீர்த்து போன விந்த க அதாவது இருக்கிறதுல ஒரு சிறப்பான தன்மையை வந்து இந்த நீர்முள்ளி உருவாக்குது. அடுத்தது பார்க்குறது அதிமதுரம். இந்த அதிமதுரம் பார்த்தீங்கன்னா நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் பயன்படுத்தலாம், ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த அதிமதுரம் பயன்படுது. அடுத்து நாம் பார்க்குறது சதாவரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தண்ணீர் விட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க.
உடல் சூட்டை குறைக்கும், ஆண்மையை வந்து ஊக்குவிக்கிற தன்மை இருக்குது. இன உறுப்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த சதாவரிக்கு இருக்குது.
ம்.
அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா நிலப்பனங்கிழங்கு.
ம்.
இந்த நிலப்பனங்கிழங்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண்மை விருத்தியில் ஒரு சிறப்பான மூலிகை.
ம்.
விந்து உற்பத்தியை அதிகம் பண்ணும். அடுத்தது வந்து அணுக்களோட எண்ணிக்கையை கூட்டக்கூடிய தன்மை வந்து இந்த நிலப்பனங்கிழங்குக்கு இருக்குது.
ம்.
அடுத்தது பார்க்குறீங்கன்னா அமுக்கரா. இந்த அமுக்கரா வந்து புட்டவியல் பண்ணணும். புட்டவியல் பண்ணி அதை வந்து இடித்து பவுடர் பண்ணணும். நரம்பு மண்டலங்களை ஊக்குவிக்கக்கூடிய, அதாவது பலப்படுத்தக்கூடிய தன்மை இதில் அதிகம் இருக்குது.
ம்.
மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இதை தீர்வு தரக்கூடியது. தூக்கமில்லாதவங்களுக்கு, நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு இந்த அமுக்குரா பயன்படுது. அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா சுக்கு. இந்த சுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரத்தத்தில் உள்ள கெட்ட நீர், நரம்பு மண்டலம், அதாவது நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து வெளியே தள்ளக்கூடிய தன்மை வந்து இந்த சுக்குக்கு இருக்குது.
ம்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது முருங்கை விதை. இந்த முருங்கை விதையில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய பருப்பு தான் நமக்கு மருந்தாக பயன்படுது.
ம்.
இந்த முருங்கை மரத்தில் பார்த்தீங்கன்னா இலை, வேறு, பட்டை, பிசினு அத்தனையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆண்மை விருத்திக்கு, ஒரு ஆண்மகனுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சிறப்பான செயல்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதமான மூலிகை தான் இது. இது இல்லாமல் நாம் சில வனத்தில் சேகரித்த மூலிகைகளையும் நாம் பயன்படுத்துகிறோம். வனத்தில் சேகரித்த மூலிகை அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சோற்றுக்கற்றாழை, செங்குமரின்னு சொல்லக்கூடிய சோற்றுக்கற்றாழை, அதோட வேர் பகுதியை நாம் வந்து சேகரித்து அதை நறுக்கி அதை அனலில் வாட்டி அதை பிழிஞ்சு சாறு எடுக்கிறோம்.
ம். ம். ம்.
அந்த சாறில் தான் வந்து நம்ம இந்த மன்மத உருண்டையை உருட்டி தயார் பண்ணுறோம்.
சூப்பருங்க ஐயா.
ம்
ஐயா, இப்போ இந்த ஆண்மை குறைபாட்டால் பல வருடங்கள் கஷ்டப்படுறவங்க பல மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ருக்காங்க.
ம் ம்
நிறைய இடத்துக்கு போய் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாங்க.
ம்
லேகியங்கள், சுண்ணங்கள், சூர்ணங்கள், கஷாயங்கள், பச்சையில மருந்துகள், உருண்டைகள், இது மாதிரி நிறைய சாப்பிட்டு சுத்தமாகவே சரியாகலை, எனக்கு ஆண்மை குறைபாடு அப்படியே தான் இருக்குது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மன்மத உருண்டை மன்மதாயில் எவ்வளோ நாளைக்கு கொடுத்து அதை சரி பண்ணுவீங்க?
ம் ம் நான் கொடுக்கக்கூடிய மருந்து நீங்கள் சொன்ன எல்லா பிரச்சனைகளுக்கும் பதினஞ்சே நாள் தான் கொடுக்கக்கூடிய மருந்து.
பதினஞ்சு நாள்.
பதினஞ்சு நாள் ஒரு பாக்ஸுக்கு முப்பது உருண்டை இருக்கும்.
ஓ சரி.
அவ்வளோதான் நான் கொடுக்கறது. ஒரு சிலருக்கு மட்டும் விதி விலக்காக ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் சாப்பிட சொல்லுவேன்.
ம்.
அவங்க யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா மனம் சார்ந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்க.
ம்.
அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நீண்டகால நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கிறவங்க, சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க.
ம்.
ஏன்னா சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டாலே அவங்களுக்கு நரம்பு மண்டலங்கள் அதிகம் பாதிக்கப்படும்.
கண்டிப்பாக,
முக்கியமாக ஆண்மை நரம்புகள் பாதிக்கும்.
நிச்சயமா.
அப்போ அவங்களுக்கு ரெண்டு டு மூணு மாதம் டைம் சொல்லுவேன்.
ம்.
மற்றபடி யார் வந்தாலும் பதினஞ்சு நாள் தான் கொடுக்குற மருந்தே.
கொடுக்குறீங்க.
ஆமாம்,
ஐயா, இப்போது எனக்கு கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி நான் உங்ககிட்ட கேட்க போகிறேன்.
சரி. ம்
ஐயா, இப்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இந்த கல்யாணமே வேணாம், ஏன்னா ஆண்மை குறைபாடு அதிகமாகிடுச்சு, கல்யாணமே வேணாம்னு நிறையா பேர் சொல்கிறாங்க.
ம் நிச்சயமா. ம்
ஒரு சிலர் அப்படியும் கல்யாணம் பண்ணிக்கினாக்க கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுற சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், தாம்பத்தியம் இல்லாமை, குழந்தை இல்லாமை காரணத்தினால வெவ்வேறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு குடும்ப குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு டைவர்ஸ் வரையும் போகுது இல்லைங்களா?
ம் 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 ம்
அவங்களுக்கு சாப்பிடும்போது இந்த உயிரணுக்கள் உற்பத்தி வந்து அதிகமாகி அவங்க ஆண்மகனாக நிச்சயமாகவே ஒரு குழந்தையை பெற்றெடுக்க தகுதி உள்ளவர்களாய் மாற்ற முடியுமா இந்த மருந்தால்?
நிச்சயமாக முடியும்.
ம் நிறைய இருக்குது.
இதற்கான ரெக்கார்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது.
ம் அதுவும் போட்டிருக்கோம், அதுவும் வீடியோ போட்டிருக்கோம்.
ரெக்கார்ட்ஸ் ரெக்கார்ட்ஸ் நிறைய இருக்குது.
ம்
முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மன்மத உருண்டை சாப்பிட்ட பின்னாடி நீண்ட காலம் குழந்தை இல்லாமல் இருந்தவங்க, அல்லது ஒரு குழந்தைக்கு பிறகு ரெண்டாவது குழந்தைக்கு நாலஞ்சு வருஷமாக ட்ரை பண்ணுறவங்க, அப்படி பண்ணியும் அது சக்ஸஸ் ஆகாதவங்க இந்த மன்மத உருண்டை சாப்பிட்டு இப்போ அதாவது எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா என் மனைவி இப்போ வந்து கர்ப்பமாக இருக்காங்க, ரெண்டு மாதம் மூணு மாதம் இப்படின்னு சொன்னவங்க என் கூட இருக்காங்க.
ம் ம் ம்
என் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மன்மத உருண்டை சாப்பிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக, அதாவது அந்த குழந்தை பேருக்காக ட்ரை பண்ணி அடுத்து இப்போ அதாவது இப்போ ரொம்ப வருஷத்துக்கு பிறகு முதல் ஒரு குழந்தை இருக்குது, ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி மறுபடியும் குழந்தை இல்லாமல் இந்த மன்மத உருண்டை சாப்பிட்டு அவருக்கு அவங்க மனைவி கர்ப்பமாயிட்டாங்க.
ம் ம்
அவர் இருந்தது கொடைக்கானல். ஐயா உங்களை நேரில் பார்க்கணுன்னாரு. ஏங்க அப்படின்னா நேரில் வந்து சொல்கிறேன் அப்படின்னாரு. சரி ஒரு வேளை உருண்டை எது சரியில்லையானுமா வந்து ஏதாவது கலாய்க்க போகிறாரு அப்படின்னு நான் நினச்சேன். அவர் வந்த உடனே கட்டி பிடிச்சிட்டாரு.
ஆ.
ஐயா ரொம்ப வருஷமாக அதாவது சொத்து நிறைய இருக்குது, நிறைய குழந்தைக்காக ரெண்டாவது முறையும் முயற்சி பண்ணியிருக்காரு.
ஓ
அந்த குழந்தை வந்து அவருக்கு வாய்க்கலை. இந்த மன்மத உருண்டை சாப்பிட்ட பின்னாடி அவங்க மனைவி கர்ப்பமாயிட்டாங்கன்ட்டு ரொம்ப இதாக பண்ணி அப்புறம் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு ம மத்தியானம் லஞ்செலாம் வாங்கி கொடுத்து அப்புறம் என் கூட செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு போனார்.
ஓ சூப்பர்.
ஆமாம், அது மாதிரியான ஒரு மிகப்பெரிய மேஜிக் வேலையெல்லாம் அந்த மன்மத உருண்டை செஞ்சுருக்கு.
செஞ்சிருக்கு.
நிறைய பேருக்கு குழந்தை பேர் கொடுத்ததுக்கான ஆதாரங்கள்லாம் இந்த மன்மத உருண்டை கொடுத்ததுக்கான ஆதாரம் நிறைய இருக்குது.
நிறைய நிறைய இருக்கு.
ம்
நிறைய இப்போ இந்த மன்மதருண்டை மன்மதாயில் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
இப்போ நாம் படத்தில் பார்க்குறது தான் மன்மத உருண்டை. இந்த மன்மத உருண்டையை பார்த்தீங்கன்னா காலையில் சாயந்தரம் உணவுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி மிட்டாய் மாதிரி வாயில் வச்சு அடக்கிக்கணும். இது கரையிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகும். கரைய கரைய உமிழ்நீரோட ஒன்றா அந்த சாறை வந்து நாம் விழுங்கணும்.
ம்
அப்படி விழுங்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உடல் சூட்டாக குறைக்குது, விந்து உற்பத்தியை அதிகம் பண்ணுது.
ம் ம் இப்படி தான் சாப்பிட்ணுங்களா?
ஆமாம், அப்படி தான்.
ம்
நீர்த்து போன விந்தை கட்டுது.
ம்
நீர்த்து போன விந்து கட்டினாலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமிங் நமக்கு கிடைக்கும்.
ம்
அதாவது இந்த ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி அந்த விந்து முந்துதலை வந்து கட்டுப்படுத்துது இந்த மன்மத உருண்டை.
ஓகே.
அடுத்தது அணுக்களோட எண்ணிக்கையை கூட்டுது, உயிரணுக்களோட எண்ணிக்கையை வந்து கூட்டுது. நிறைய பசி எடுக்க வைக்குது முக்கியமாக. அதாவது ஒரு பிளேட் சாப்பிட்றவர் பார்த்தீங்கன்னா ஒன்றரை பிளேட்டு சாதம் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா பசி எடுக்குது.
ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஆண்மகனை வந்து நல்லா ஆக்டிவாக ஒரு சுறுசுறுப்பான மனிதனாக மாற்றுது இந்த மன்மத உருண்டை.
ம்
நம்ம தயாரிக்கப்பட்டது ஒரு நோக்கமாக இருந்தாலும் இது மல்டிபர்பஸாக வேலை செய்யுது. அவ்வளோ மேஜிக் பண்ணுது இந்த மன்மத உருண்டை.
சூப்பருங்க ஐயா. நேர்களை பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் ஆண்மை குறைபாடு இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனை நீங்கள் அவதிப்பட்டிருந்தாலும் சரி, நிறைய இடத்துல மருந்து மாத்திரைகள் வாங்கி சாப்பிட்ருக்கேன், அதனால் பிரயோஜனமே இல்லை, சாப்பிடும் போது நல்லா ஆச்சுங்க, அப்புறமா விட்டேன், திருப்பியும் நார்மல் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த மன்மதர் உருண்டை மன்மதாயில் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். யாருக்கு அதிக நாள் எடுக்கணுன்றதையும் சரியாக சொல்லியிருக்காரு. இதோடு சேர்த்து வாரத்துக்கு ரெண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க.
மனநிலைமையை சந்தோஷமாக வச்சுக்கோங்க, நிம்மதியாக இருங்க. வெத்தலை பாக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆண்கள் போடுங்க. அதில் கொட்டைப்பாக்கு சேர்த்துறது ரொம்ப ரொம்ப அருமையானது. ஏன்னா பாக்கு வெத்தலை பாக்கு ஏன் போடணும் அப்படின்ற அருமையான வீடியோவை நான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா புரியும். அந்த வெத்தலை அந்த காலத்தில் வெத்தலை பாக்கு போடுவங்களாம் மேக்ஸிமம் ஏன் பெரிய பெரிய நோய்கள்லாம் ஒன்றும் பெருசாக வரல, காய்ச்சல் தலைவலியே போயிடுச்சு அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை தாம்பதம் வச்சுக்கிறது ஆரோக்கியமானது. விந்து ஒரு ஆண்மகனின் பலம், விந்து ஒரு உயிர் நீர். அந்த விந்தை சரியாக நம்ம பயன்படுத்தணும்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு ஆண்மகனுடைய விந்தும் பார்த்தீங்கன்னாக்கா சந்தன வாசனை அடிக்கணும். அப்போ தான் அவருடைய உடம்புல நோய் இல்லை, விந்து சரியான முறையில் இருக்குது, உடலை சரியாக இயங்கிட்டு இருக்குது, உடலுக்கு தேவையான அனைத்து சக்தியிலும் சரியாக கொடுக்குதுன்னு அர்த்தம். ஒருவேளை அந்த விந்து இளநீ ஸ்மெல் அடிக்குது, இல்லைனாக்க கல் ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொன்னால் அவருடைய உடம்புல கம்பல்சரி பார்த்தீங்கன்னா வாதம், நரம்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னா அல்சர் அல்சர் சார்ந்த பிரச்சனை இருக்குது, உடல் அசதி சோர்வு டயர்னஸ் இருக்குது, மனசும் புத்தியும் சரியில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய டென்ஷன் ஆகுறாங்க, கோவம் ஆகுறாங்க, உடம்புல போய் சேர்ற சாப்பாடு ஆறு சுவைகளும் இல்லாத சாப்பாடாக இருக்குது அப்படின்றது நிறைய கம்ப்ளைண்ட் இதை வச்சே சொல்ல முடியும். அதனால தான் அந்த காலத்தில் சித்த மருத்துவர்கிட்ட போனால் உன் நாக்கை நீட்டு அப்படின்னு நாக்கை நீட்டு காமிக்கணும், கண்ணை பாரு அப்படின்னு கண்ணை பார்ப்பாங்க, மூக்கை இப்படி தூக்கி பார்ப்பாங்க, மூக்கில் எதனா சதை வளர்ந்துருக்கா, அதனால் ஆக்சிஜன் குற்ற குறைபாடு இருக்கா, நுரையீரலுக்கு சம்மந்தமான பிரச்சனை இருக்கா அப்படின்வாங்க. நாக்கை நீட்டி பார்க்கும்போது நாக்கில் அனைத்து வகையான பிரச்சனைகளும் பார்ப்பாங்க, கை நகங்களை பார்ப்பாங்க, கால் நகங்களை பார்ப்பாங்க, அவங்களுடைய விந்தை பார்ப்பாங்க, யூரினை பார்ப்பாங்க. அதே மாதிரி மலத்தை பார்த்து டெஸ்ட் பண்ணி அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவம் பார்த்தாங்க. இங்கே கை வச்சு பார்த்தாங்கனாக்கா மண்ணீரல் எப்படி இருக்குது, கல்லீரல் எப்படி இருக்குது, வயிற்றுல பார்த்தாங்கனாக்கா குடல் எப்படி இருக்குது, இரைப்பை எப்படி இருக்குது, ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருக்கிற டெக்னாலஜியை விட நுண் நுணுக்கமாக ஒவ்வொரு நோயும் கணிச்சாங்க. இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்படிப்பட்ட பாரம்பரியமான மக்களாக இருந்தபோது நமக்கு எந்த வகையான பிரச்சனையும் வரல. ஆனால் நவீன உணவு, அதே மாதிரி ஆடம்பரமான உணவு, லக்ஸரியான உணவு, விதவிதமான உணவு, லைஃப் ஸ்டைல் மாறிப்போச்சு அப்படின்ற போது அனைத்து பிரச்சனைகளும் வந்துருச்சுன்னு சொல்கிறேன். அப்போ நம்முடைய உணவில் ஆறு சுவையான உணவுகளும் இருக்கும் பொழுது, இயற்கையோடு சேர்ந்து வாழும்போது எந்த நோய் நொடி வராதுங்க. ரொம்ப சிம்பிளுங்க. அதனால் இன்றைக்கி இருக்கணும் நான் இல்லை, இன்றைக்கி இருக்கிற வரையும் சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க, இயற்கையான உணவை சாப்பிடுங்க, நிம்மதியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லாமே சரியாக போகும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மன்மதருண்ட வேணும்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். படித்த பட்டதாரி மருத்துவ மூலம் உங்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்படும். கண்டிப்பாக வாங்கி பயன்படுங்க. நன்றிங்க ஐயா. ரொம்ப அருமையான ஒரு தகவலை வந்து சரியான நேரத்துக்கு சரியான நேரத்தில் மக்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
ம்
நிச்சயமாகவே ஆண்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான வீடியோவாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு சோன் ஆரோக்கியதாஸ். நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.